ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த விஷயம் என்னென்னா, இந்த பிராமணர்களோட மகிமையோட அந்த சீரீஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பிராமணர்கள் பற்றி உண்மையாக இந்த வேத சாஸ்திரங்களில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, அதை பற்றி தான் இன்றைக்கி ஆழமாக பார்க்க போகிறோம். அதில் முதல்ல என்னென்னா, பிராமணன் என்ற வார்த்தையோட பொருளே என்ன சொல்கிறாங்கன்னா, பிரம்ம ஞானி பிராமன் அப்படின்னு அர்த்தம். அதாவது யார் இந்த பிரம்ம ஞானத்தை தெரிஞ்சிருக்காங்களோ அவங்கள தான் பிராமணன்னு சொல்ல முடியும். சமஸ்கிருதத்தில் பிரம்ம அப்படின்னா என்ன, அந்த வார்த்தைக்கு என்னன்னா பல அர்த்தங்கள் இருக்குது. முக்கியமாக 4 அர்த்தங்கள் பிரசித்தமாக இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னா, பிரம்ம அப்படின்னா ஜோதி, அதாவது ஜோதிர் உலகம், அந்த உலகமே ஜோதிமயமான ஒரு உலகம், பரந்தாமம், பிரம்மாண்டம்னு சொல்கிறாங்க. பிரம்மாண்டம்னா அப்படியே பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வேறு எதுவும் இல்லை, இந்த பரந்தாமம் தான். ஸோ பிரம்மம்னா இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இன்னொன்று ரெண்டாவது அர்த்தம் என்னென்னா, பிரம்ம அப்படின்னா இன்னொன்று அர்த்தம் என்னென்னா ஜோதி சொரூப ஆத்மான்னு அர்த்தம். மூணாவது என்னென்னா பரபிரம்ம, பரஞ்சோதி, பரமாத்மா அப்படின்னு அர்த்தம். பிரம்மன்னா பரபிரம்ம சொல்லுவாங்க, பரபிரம்ம, பரஞ்சோதி, பரமாத்மா அப்படின்னு. நாலாவது என்னென்னா பிரம்ம அப்படின்னா அபர் பிரம்ம, அதாவது பிரம்மமானது பரமாத்மா கிடையாது. இந்த பிரம்மம் வீடு, அது பரமாத்மா கிடையாது. ஆனால் ஜோதி சொரூப சிரேஷ்ட ஆத்மா, அதாவது பிரஜாபிதா பிரம்மா அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ 4 அர்த்தங்கள் இருக்குது. முதல்ல 2 அர்த்தம் இந்த பிரம்மத்துக்கு அர்த்தம் நிறைய பேருக்கு தெரியுது, இது பக்தர்கள் கூட தெரிஞ்சிருக்காங்க. ஆனால் மற்ற இந்த 2 பிரம்மத்துக்கு 3 4க்கு பரபிரம்ம, பரமாத்மா, இது பரமாத்மா கிடையாது, ஆனால் பிரஜாபிதா பிரம்மா.
அதாவது இந்த பரமாத்மா நம்ம அப்பா சிவபாபாவே ஜோதி சொரூப ஆத்மா இந்த லேக்ராஜின்ற இந்த வயோதிக இந்த தாத்தாவோட உடம்புக்கு வந்தக்கப்புறம்தான் அவர் வந்து சிவபாபா இவரோட உடம்புக்கு வந்தக்கப்புறம்தான் அவருக்கு பேரே பிரம்மா அப்படின்னு பேர் வந்துச்சு. ஸோ இந்த 4 அர்த்தங்கள், இந்த நாலு விஷயம் இருக்குது பிரம்மம் அப்படின்னா. இது வந்து எல்லாருக்குமே தெரியாது. இந்த நாலுமே எல்லாருக்குமே யதார்த்தமாக தெரிஞ்சவங்க வந்து பிரம்மகுமாரிகள், அதாவது பிரம்மா குமார் குமாரிகளுக்கு தான் வந்து தெரியும். சங்கமயுக பிராமணர்களாகிய நமக்கு மட்டும்தான் யதார்த்தமாக தெரிஞ்சிருக்கிறோம். அதனால தான் இந்த 4 பிரம்மத்தை அறிந்தவர்கள் தான் உண்மையான பிராமணன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றும் இந்த பிராமணர்களோட பிறப்பு, தர்மம், அவங்க என்ன செய்வாங்க, இதை பற்றி வந்து சில வேத சாஸ்திரங்களில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். பிராமணர்கள் பற்றி வந்து வேத சாஸ்திரங்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுவும் முக்கியமாக இந்த ரிக் வேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிராமணர்களோட பிறப்பு வந்து பகவானோட வாய் மூலம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க. பிராமண பதவி அடைந்ததையும் விட மிக உயர்ந்ததுன்னு அதில் வந்து பிராமண பதவி அடைஞ்சாங்கனாலே அவங்க ரொம்ப ரொம்ப உயர்ந்த பதவி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிராமணர்களோட சமுதாயத்தில் அந்த நல்ல ஒரு தர்மத்தை உருவாக்குவாங்க. அவங்க பிராமணர்கள்னாலே சமுதாயத்தில் நல்ல தர்மத்தை உருவாக்குபவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க உருவாக்கப்பட்ட விதியை வந்து எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. அவங்க அனைவருக்கும் குருக்களாகவும் மற்றும் வழி காண்பிப்பவர்களாகவும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் என்ன ரிக்வேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து செல்வத்தை சேமிக்க முடியாது, தண்டனை கொடுக்க முடியாது, மேலும் சுகபோகங்களை அனுபவிக்கிறதுல அவங்க ஆர்வம் காமிக்க மாட்டாங்க. சுகபோகமாக வாழணும் அப்படின்னு அவங்க ரொம்ப ஆர்வம்லாம் காமிக்க மாட்டாங்க. அவங்க முக்கியமாக என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரவும் பகலும் தபஸ்யா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தர்ம பாலனை மற்றும் ஞானத்திலேயே மூழ்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
மெயினாக பிராமணர்களை பற்றி அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து இரவும் பகலும் தபஸ்யா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இந்த ஞானத்திலேயே மூழ்கி இருக்கணும், அவங்க அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட அந்த மகா தவத்தின் மூலம் யாருக்குமே கிடைக்காத அந்த ஞானக்கண்ணை பிராப்தியாக அடைஞ்சிருப்பாங்க. நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மூன்றாவது கண்ணை திறக்கிறதுக்கு. ஆனால் அவங்களுக்கு அந்த மகா அந்த தவ பலத்தால் அவங்களுக்கு வந்து பிராப்தியாக கிடச்சிருக்கும். அந்த ஞானத்தை தெய்வீக, அந்த ஞானத்தோட தெய்வீக ஒளியின் மூலம் சத்தியத்தை அவங்க தரிசனம் செய்ய முடியும். அந்த சத்தியத்தை வந்து அவங்க தரிசனம் செஞ்சு அந்த சத்தியத்தை வந்து எல்லாருக்கும் சுயநலமே இல்லாமல் எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பாங்க. அவங்களுக்கு அவங்களோட நல்ல நடத்தை மூலம் ஆழ்ந்த அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். எல்லாத்துலேயும் வந்து இந்த இதில் வந்து ரொம்ப ஆழ்ந்த ஈடுபாட்டோடு இருப்பாங்க. அவங்களோட குணம் வந்து ரொம்ப சாதுவாக தான் இருப்பாங்க. சாதுவாக அவங்களும் வந்து சாதாரணமாக அந்த சாதுவாக இருந்து சமுதாயத்தில் நார்மலாக வாழுவாங்க. அவங்க கைமாறாக எதையுமே விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு இவ்வளோ இந்த உலகத்துக்கு வந்து செய்கிறாங்க, ஆனால் வந்து கைமாறாக எதையுமே விரும்ப மாட்டாங்க. இந்த சமுதாயம் எதை விரும்புதோ அதை வந்து அவங்க விரும்பவே மாட்டாங்க. அதன் மூலம் அந்த சமுதாயம் என்னெல்லாம் விரும்புதோ அதை வந்து ரொம்ப எளிமையான வாழ்க்கையை தான் அவங்க எளிமையான வாழ்க்கை தான் வாழுவாங்க. அந்த மாதிரி தான் அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. சமுதாயத்திலே இருப்பாங்க, ஆனாலும் வந்து ரொம்ப எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில் வந்து இதுதான் வந்து முன்மாதிரியான ஒரு தர்மமாகும். இந்த மாதிரி வாழ்ந்து காமிக்கிறது தான் அவங்களோட தர்மமே. விஷ்ணு புராணத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிராமணர்களை பற்றி விவரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரஜாபதி பிரம்மா மூலம்தான் இந்த பிராமணர்களோட உலகமே உருவாகுது. பிராமணர்களோட இயல்பான காரியம் என்னென்னா மனசை அடக்கிறது, அப்புறம் இந்திரங்களை இந்த உடம்பை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது, தர்ம பாலனைக்காக இந்த தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக உண்மையான சத்திய இந்த விஷயத்தை வந்து நிலைநாட்டுறதுக்காக அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது பொறுத்துப்பாங்க. இந்த எல்லா கஷ்டங்களையும் ரொம்ப இயல்பாகவே வந்து பொறுத்துப்பாங்க.
உடலாலும் மற்றும் வெளிப்புறம், அதாவது இந்த வெளிப்புறமும் சரி உள்ளேயும் ரொம்ப தூய்மையாக இருப்பாங்க. மற்றவர்களை வந்து மற்றவர்களோட தவறான நடத்தையை வந்து ரொம்ப சுலபமாக மன்னிச்சிருவாங்க. மனம் மற்றும் இந்த இந்திரியம், இந்த சரீரத்தை வந்து சரளமாக வச்சுப்பாங்க. வேத சாஸ்திரம், ஈஸ்வரன் மற்றும் பரலோகம் இதை பற்றி தான் அவங்களோட இதில் வந்து சிறந்து விளங்குவாங்க. இந்த வேத சாஸ்திரம், ஈஸ்வரனை பற்றி, பரலோகத்தை பற்றி, எல்லாத்த பற்றியும் அவங்க ரொம்ப சிறப்பாக விளங்குவாங்க, சிறப்பாக நடந்து அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட வேலையே வந்து வேத சாஸ்திரத்தை படிக்கிறது. அதாவது இந்த நம்ம இப்போ படிச்சுட்ருக்கிற இந்த முரளியை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. வேத சாஸ்திரத்தை படிக்கிறது மற்றும் பரமாத்மாவோட தத்துவத்தை அனுபவம் செய்கிறது, பரமாத்மாவை நல்லா அனுபவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. தானும் இந்த யஜ்யத்தை வந்து வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. யஜ்யம்னா அப்பாவோட நினைவு மூலமாக அந்த யஜ்ய குண்டம் உருவாகுது, அந்த ஆத்ம நெருப்பு வந்து உருவாகுது. அதை வந்து அவங்களும் அந்த யஜ்யத்தை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. மற்றவர்களையும் அந்த யஜ்யத்தை உருவாக்க செய்வாங்க. அவங்க வந்து தானம் செய்கிறது மற்றும் மற்றவர்களிடம் தானம் பெறுவதும் பெற்றுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ மகிமைகளை வந்து இந்த வேத சாஸ்திரங்களில் நம்மளை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம எவ்வளோ முக்கியமான இடத்துல வந்து இந்த உலகத்தில் இந்த வேத சாஸ்திரங்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ நம்ம எவ்வளோ போதையில் இருக்கணும், எவ்வளோ புகழ் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் நம்மளுக்கு அதை பற்றி தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதுனால நம்ம வந்து சாதாரணமாக நம்மளே வந்து நினச்சிக்கிறோம். ஆனால் நம்ம சாதாரண ஆத்மாக்கள் கிடையாது. ஸோ நம்ம இப்போ பண்ணக்கூடிய காரியமும் சாதாரண விஷயம் கிடையாது. பாபாவோட வழிகாட்டுதல் மூலம் நம்ம பாபாவோட முரளியை படிக்கிறது, இந்த தபஸ்யாவிலேயே மூழ்கி இருக்கிறதுனால இவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதை வந்து அடுத்து வரக்கூடிய அந்த துவாபர யுகத்திலேருந்து நம்மளை பற்றின புகழ் வந்து பாடியிருக்காங்க, வேத சாஸ்திரங்களில் வந்து இருக்குது.
ஓம் சாந்தி. மற்றும் முரளி சிந்தனையை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கான முரளி சிந்தனை 11/3/2025க்கான முரளி சிந்தனை. பாபா வந்து என்ன சொல்கிறாருன்னா, இனிமையான குழந்தைகளே, அப்பா வந்திருக்கிறது எதுக்குன்னு தெரியுமா? உங்களை அமைதியான உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அது எங்கே இருக்குது? ஃபஸ்ட்டு பரந்தாமத்துலேயும் சுகதாமத்துலேயும் தான் அமைதி இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய உலகம் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அப்பா கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இந்த யுத்த மைதானத்தில் இந்த மாயா வந்து எல்லாத்தையும் விட முதல் எந்த விஷயத்தில் சண்டை போடுது? இது நீங்கள் இருக்கிறதே யுத்த மைதானம் தான். இதில் முதல்ல எந்த விஷயத்தில் மாயா வந்து சண்டை போடுதுன்னா, நிச்சயத்தின் மீது தான். ஏன்னா போக போக மனசு உடஞ்சி போயிடுறாங்க. இது சிவபாபா உண்மையிலே நடத்துகிறாரா, நமக்கு கூட இருக்கிறாரா, என்னன்னே தெரியலையே அப்படின்னு தோல்வி அடைஞ்சிடுறாங்க. ஏன்னா அனைவருடைய துக்கங்களையும் போக்கி சுகத்தை அளிக்கக்கூடியவர் தான் நமக்கு ஸ்ரீமத்து கொடுத்துட்ருக்காருன்னு மறந்துடுறாங்க. இந்த நாடகத்தோட முதல் இடைக்கடை ஞானத்தை சொல்லி தந்துட்டுருக்காரு அப்படின்னு நம்பிக்கையை வந்து உறுதி இல்லாமல் பண்ணிடுது. இதை பண்ணிகிட்ருக்கிறதே பரம்பிதா பரமாத்மா தான் அப்படின்னு அந்த நிச்சயமே போக வச்சிருது. இந்த நிச்சயம், இதை இறைவன் தான், இது இப்படி தான் இந்த ட்ராமாவில் வந்து நடக்கும், இது நம்ம முன்னாடி போக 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 இந்த மாதிரி விஷயங்கள் வரும், நிறைய தடைகள் ஏற்படும். ஏன்னா வந்து இது உலகமே அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது அந்த மாதிரி வரும். ஆனாலும் நம்ம பாபா நம்ம கூட, அவர் இதை நடத்துகிறவர் உயர்ந்தவர், அவர் ரொம்ப சக்திசாலியானவர் அப்படின்னு அந்த நிச்சயம் மட்டும் இருந்துச்சுன்னா எதற்கும் உடஞ்சி போக மாட்டாங்க. அந்த மாயாவை ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. அதனால் அப்பா வந்து சொல்கிறாங்க, இந்த பாவம் நிறைந்த உலகத்திலேருந்து அப்பாவை நீங்கள் கூப்பிட்டதே எதற்கு? இந்த உலகத்திலேருந்து எங்கேயாவது நிம்மதி கிடைக்குமா, அமைதி கிடைக்குமான்னு கூப்பிட்டீங்க. பக்தர்களும் இப்போ கூட கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போது உண்மையாக வந்துட்டேன், இப்போது வந்து முயற்சி செய்யுங்கன்னு சொன்னால் முயற்சி செய்யறதுக்கு ரொம்ப உழைப்பு உழைக்கிறீங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க.
இன்னமும் சில ஆத்மாக்கள் வந்து பரந்தாமத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாரும் மொத்தமாக வந்துட்டாங்க அப்படின்னா வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். எல்லாமே உண்மையான அமைதிக்கான உலகத்துக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிடுவேன். ஏன்னா அப்பா வந்தது எதற்கு? இந்த முழு உலகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் எல்லாரையுமே வந்து பரந்தாமம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான். ஏன்னா இங்கே எவ்வளோ துக்கமான ஒரு உலகம், ரொம்ப துக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ பணக்காரங்களாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட பணம் நிறையா இருக்கலாம், அவங்களுக்கும் ஏதாவது கவலைகள் வருத்தங்கள் அவங்களுக்கும் இருக்குது. ஸோ இப்போ எல்லாருமே இந்த துக்கமான உலகத்தில் என்னை கூப்பிட்டீங்க, அமைதியான இடத்துக்கு வாங்க, எங்களை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்டீங்க. இப்போது உங்களுக்கு அப்பா வந்து ரெண்டு உலகம். இப்போ நீங்கள் வந்து இதை இப்போது முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டதுனால நீங்கள் ரெண்டு உலகத்துக்கு வர போகிறீங்க. சுகதாமத்துக்கும் அமைதி இருக்குது, அங்கேயும் அமைதி இருக்குது, அங்கேயும் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். மற்றும் பரந்தாமம் ஃபஸ்ட்டு அங்கே தான் பரந்தாமம் தான் போக போகிறீங்க. ஆனால் அதற்கு வந்து இந்த மாயா உங்களுக்கு வந்து நிறையா ஷோ காமிக்கும். ஏன்னா இது யுத்த மைதானம், நீங்கள் இருக்கிறது வந்து யுத்த மைதானத்தில் இருக்கீங்க. அங்கே உலகத்தில் வந்து யுத்தம்னா அப்படியே சண்டை போடுறது, ஃபிசிக்கலாக வந்து உடம்பு ரீதியான சண்டை வந்து போட்டுக்கிறது, அதுதான் யுத்தம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இங்கே நடக்கிறது வந்து உள்ளுக்குள்ளே நடக்குது. இந்த மனசு புத்தி சமஸ்காரத்துக்கு நடக்கக்கூடிய இந்த யுத்தம், இதில் வந்து நீங்கள் இருக்கீங்க. இதில் வந்து மாயா உங்ககிட்ட போராட்டம் பண்ணும், கீழே கூட உழ வைக்கும். ஆனாலும் விடாமல் முயற்சி மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எதற்கும் வந்து தாழ்ந்து நீங்கள் போயிடக்கூடாது. அதாவது கீழே விழுந்துட்டோமே அப்படின்னு திரும்ப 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 முயற்சி செய்யணும். இன்றைக்கி நல்லா முயற்சி செஞ்சால் ஏதாவது ஒரு அடுத்து வந்து ஏதாவது ஒன்று நடக்கிற மாதிரி வரும். ஆனால் எதற்குமே நீங்கள் தயங்காமல் திரும்ப திரும்ப நீங்கள் முயற்சி மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்புறம் அந்த மாயாவே வந்து என்ன இவங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு அதுவே சோர்ந்து போயிடும், அது அமைதியாகிடும். ஸோ இந்த மாதிரி மாயாவை வெல்றதுக்கு சில யுக்திகளை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த உலகம் வந்து ரொம்ப பழைய உலகம். எதுதான் வந்து புதுசாக இருந்தாலும் எல்லாமே வந்து ஒரு டைம் பழசாகும். அப்போது இந்த முழு சிருஷ்டியுமே இப்போ பழசாயிடுச்சு. அது உங்களுக்கு தான் இப்போ தெரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு இது இன்னமும் புதுசாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு இந்த ஸ்தூலமான விஷயங்களை சேர்த்து வைக்கிறதுலையே அவங்க டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆனால் நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க, தூய்மை ஆகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. தூய்மை இல்லாததுனால தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு உலகத்தில். இந்த இவங்க அரசாங்கம் கூட வந்து என்னென்னமோ முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க, எப்படியா இந்த உலகத்தை வந்து நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படி இப்படின்னு அவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. புதுசு புதுசாக வந்து இப்போது மரத்தை வந்து நடுறது, செடிகளை நடணும், இதை வந்து நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படின்னு அவங்களும் எவ்வளவோ முயற்சி செய்கிறாங்க. ஆனால் என்ன ஆக போகுதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். உண்மையாக அவங்க இந்த முழு உலகத்தையும் தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆத்மா தூய்மையானால் தானே உலகமே வந்து தூய்மையாகும். இயற்கை தத்துவங்களுக்கும் தூய்மைப்படுத்தணுன்னா தூய்மையான ஆத்மா ஃபஸ்ட்டு ரெடியாக இருக்கணும். அவங்களோட அந்த வைப்ரேஷன் மூலியமாக தான் இயற்கை தத்துவங்களுக்கு நல்லது நடக்கும், சக்தி மூலமாக தான். இதை வந்து நீங்கள் இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் பக்தி மார்க்கத்தில் இருக்கவங்களுக்கும் அவங்களும் தெரிஞ்சுக்கணும். இது 84 பிறவி, இப்போது உலகம் வந்து பழசாயிடுச்சு. 24 கேரட்டு தங்கம் கூட 9 கேரட்டாக இப்போ ஆயிடுச்சு. எல்லாமே வந்து ரொம்ப பழசாயிடுச்சு. இப்போ மீண்டும் புது உலகம் வந்தாகணும். அதுக்கு நம்ம இப்போ தூய்மையாகணும். பிரம்மாவுக்கு வந்து கூட புஜங்கள் வந்து நிறையா இருக்குது அப்படி இப்படின்னு காமிச்சிட்டாங்க. அது என்னன்னு இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. பிரம்மாவுக்கு வந்து நிறைய உதவியாளர்கள், அது வேறு யாரும் இல்லை, நம்ம தானே. ஸோ நம்ம வந்து அவரை மாதிரியே நம்மளும் வந்து முயற்சி செய்யணும். பிரம்ம பாபா எவ்வளோ நல்லபடியாக முயற்சி செஞ்சு தூய்மையாகி இப்போ பாஸ் ஆகி நம்மளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அப்போது நம்மளும் வந்து ஞான மலை, இந்த மலையை வந்து நல்லா நிரப்பிட்டு இந்த உலகத்துக்கு வந்து செழிப்பை வந்து கொடுக்கணும். மழை பெஞ்சுதுன்னா எல்லாமே வந்து செழிப்பாக மாறிடும், எல்லாமே வந்து நல்லபடியாக மாறும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஞான மலையை நம்ம வந்து பொழிய ஆரம்பிக்கணும். அப்போது நம்ம வாயிலிருந்து ஞான ரத்தினங்கள் தான் வெளியில் வரணும். ஞான ரத்தினங்கள் தான் வந்து ஞானத்தை தான் வந்து எல்லாருக்கும் சொல்லணும் வாயிலேருந்து. இப்போ குடும்பத்திலே இருந்தாலும் நீங்கள் வந்து சில யுக்தியாக வந்து அவங்களுக்கு சொல்லணும், இந்த மாதிரி நடக்கணும். நீங்கள் வந்து இங்கேயே வந்து சரண்டர் ஆகணும்னு கிடையாது, வீட்டிலே இருங்க. ஆனால் ரொம்ப குப்தமாக இந்த முயற்சி செய்யுங்க. அவங்களையும் செய்ய வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு உதாரணமாக, முன் உதாரணமாக நடந்து காமிங்க. அவங்களுக்கு சக்தி இல்லாத டைமில் அவங்களுக்கு சக்தி கொடுத்து அவங்கள நல்லபடியாக அவங்களுக்கும் புரிய வைங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இரவு நேர வகுப்பில் வந்து அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இங்கே நீங்கள் நிறைய வந்து கண்காட்சிகள்லாம் வைக்கிறீங்க, அதுக்கு நிறைய பேர் வராங்க. சில பேர் வந்து பெரிய பணக்காரங்களாக இருக்காங்க, நிறைய பணம் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இங்கே சொல்லி கொடுக்குறவர் பரமாத்மா சிவன் கடவுளே வந்திருக்காருன்னா அதை வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க. இந்த தாத்தா வந்து ரொம்ப மகான் ஆத்மா போல இருக்குது, இவர் வந்து ரொம்ப பெரிய ஆத்மா அப்படின்னு தான் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் பாபா வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு டைம் வந்து வரும், எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. அப்போ வந்து பணத்தை கொடுத்து நிறையா கொடுப்பாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க, பிளாங்க் செக்கு கூட எழுதி கொடுப்பாங்க. ஆனால் இப்போது இந்த டைமில் வந்து யார் உதவி செய்கிறாங்களோ, இங்கே ஏழைகளாக தான் நீங்கள் இருக்கீங்க. அதாவது எல்லார்ட்டையும் நிறைய பணம்லாம் இருக்காது கண்டிப்பாக. ஆனாலும் உங்களால் முடிஞ்ச எதுவோ அதை வந்து இந்த ஞானத்தை வந்து எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, இந்த யக்ஞத்துக்கு, இந்த இதை வந்து உருவாக்குறதுக்கு, இதுக்கு வந்து நிறையா கட்டிடங்கள் கட்டுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களோட பணம் எது எவ்வளோ முடியுமோ அதை வந்து நீங்கள் இந்த பணத்தை வந்து ஈடுபடுத்தி இந்த சேவை வந்து செய்யுங்க. அதுலேயும் பணக்காரங்களோட 100 ரூபா அது வந்து ஏழைகளோட 1 ரூபா. அப்போ வந்து 100 ரூபா 1 ரூபான்னு இப்போ வந்து 1 லட்சம் பணக்காரங்க கொடுக்குறாங்கன்னா, ஏழைகள் வந்து ஒரு 1000 ரூபா ஒரு கொஞ்சோண்டு கொடுத்தா கூட, ஒரு 1000 ரூபா 500 ரூபா கொடுத்தா கூட அதுக்கு சமம் வந்து ஆகும். அதாவது 1 லட்சம் கொடுத்ததுக்கு வந்து சமம் நிச்சயமாக அதுக்கு சமம் ஆகும். அதனால் இந்த நாடகத்தோட விதியை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த நாடகத்தில் வந்து நம்மளோட சுய முயற்சி மூலமாக இந்த யஜ்யத்தை வந்து வளர்த்து இதன் மூலம் முழு உலகத்தையும் சொர்க்கமாக மாற்றிட்டுருக்கீங்க. அப்பா வந்து முன் கல்பத்தில் இதை வந்து சொல்லியிருக்கேன். ஏற்கனவே வந்து இந்த மாதிரி சொல்லி உங்களை இந்த மாதிரி தூய்மையாக்கி கூட்டிகிட்டு போயிருக்கேன். இப்போ மீண்டும் வந்து உங்களை வந்து இவ்வளோ உயர்ந்த இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப குஷியாக இருக்கணும். நமக்கு வந்து யார் நம்ம, ஏன்னா இந்த முழு உலகமும் இப்போ துக்கத்தில் இருக்குது. எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் துக்கத்தில் தானே இருக்காங்க. ஆனால் நீங்கள் இறைவன் சுக வள்ளலோட பக்கத்துலேயே உட்காந்துருக்கீங்க.
அப்போது நீங்கள் ரொம்ப சுகமாக இருங்க. என்ன உங்களால் முடியுமோ அந்த உதவி செய்யுங்க, அது போதும். பாபா வந்து வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, ரெட்டை சேவை செய்யக்கூடிய பாபாவுக்கு சமமாக சேவாதாரி, உலக சேவாதாரி நீங்கள் ஆகணும். இப்போ அப்பா வந்து அப்பாவோட சொரூபமே என்ன? உலக சேவாதாரி. அந்த மாதிரி தான் நீங்களும் அப்பாவுக்கு சமமாக உலக சேவாதாரி ஆகணும். இப்போ சரீரத்தின் மூலம் நீங்கள் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் சரி, மனசாலையும் நீங்கள் வந்து அந்த வைப்ரேஷன்ஸ் சக்திகளை வந்து பரப்பிக்கிட்டே இருங்க. ஆத்ம உணர்வுலேயே இருந்து அப்படியே வைப்ரேஷனை பரப்புறது, அமைதி, தூய்மை, இந்த மாதிரி எல்லா காரியத்தையும் நீங்கள் வந்து உடல் வேலை செய்யும் போதே பண்ணணும், உட்காந்து பண்ணணும்னு கிடையாது. இப்போது நீங்கள் வந்து எல்லா காரியம் இப்போது உடல் மூலமாக செஞ்சிட்ருக்கும் போதும் நீங்கள் வந்து இதை செய்யணும். ஏன்னா அப்போது வந்து எல்லோரும் புரிஞ்சுப்பாங்க, இவங்க சாதாரணவங்க கிடையாது, இவங்க ரொம்ப அலௌகிகமாக இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்கும் சாட்சாத்காரம் வந்து ஏற்படும் நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய இந்த பயிற்சியின் மூலமாக. அதனால் மனசா சேவைக்கு குறிப்பாக ஒருமுக நிலையோட பயிற்சி அதிகமாக தேவைப்படுது. அப்படியே கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து தேவைப்படுது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இப்போ ஸ்லோகனில் என்ன சொல்கிறாருன்னா, எல்லார்கிட்டேயும் நல்ல குணங்களை கிரகிக்கிறவர்களாக நீங்கள் ஆகணும். ஆனால் பின்பற்றணும் அப்படின்னா யாரை வந்து பின்பற்றணும்? நல்ல குணத்தை எல்லார்கிட்டேருந்தும் நீங்கள் கற்றுக்கலாம், கிரகிச்சிக்கலாம். ஆனால் பின்பற்றணும் அப்படின்னா பிரம்மா பாபாவை மட்டும்தான் பின்பற்றணும். அவ்யக்த சமிகையில் வந்து அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது பரிசுத்தம் மற்றும் பயமின்மையின் ஆதாரத்தில் தான் சத்தியத்தின் பிரத்யக்ஷம் வந்து நடக்கும். வாய் மூலமாக சத்தியத்தின் அதிகாரம் இயல்பாகவே தந்தையை வந்து வெளிப்படுத்தும். இப்போல்லாம் வந்து பரமாத்மாவோட அணுகுண்டை வந்து நீங்கள் அதன் மூலம்தான் இந்த பூமியை வந்து பரிவர்த்தனை செய்ய முடியும். பரமாத்மா அணுகுண்டு, அது என்ன பரமாத்மா அணுகுண்டு? இப்போது இந்த பரமாத்மாவோட குண்டு போட்டால் தான் உலகம் வந்து பரிவர்த்தனை வந்து சீக்கிரம் நடக்கும். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நிரந்தரமாக உங்களை எப்பயுமே வந்து நிரந்தரமாக இப்போது மாலையை வந்து ஜபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த உள்ளே வந்து அந்த மாலையை வந்து அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் நிரந்தரமாக மேரா பாபா அப்படின்னு, என்னோட பாபா அப்படின்னு அவரோட ஈடுபாட்டிலேயே நினைவிலேயே இருக்கிறது. எப்பயுமே இடைவிடாமல் அப்படியே நினச்சிக்கிட்டே இருக்கணும். எந்த காரியம் பண்ணாலும் எப்பயுமே வந்து அப்பாவோட அந்த நினைவு ஆத்மான்னு நல்லா உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் நினைக்கணும். சும்மா அப்படியே நினைக்காம ஆத்மான்னு நல்லா அந்த உணரணும். இந்த நான் ஒரு ஒளி தான், எங்கள் அப்பாவும் வந்து பரமாத்மா அப்படின்னு அவர் பரந்தாமத்தில் எப்படி இருப்பாரோ அதை அப்படியே நினச்சிக்கிட்டே இருந்துகிட்டே இருந்தீங்க. இப்போது நீங்கள் கூட்டாக எல்லாருமே இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு குண்டு இந்த உலகத்தில் வந்து போடப்படும். அதன் மூலம் வந்து பரிவர்த்தனை ஈஸியாக நடக்கும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ஞானத்தை புரிய வைக்கிறீங்க, இன்னமும் எங்களை பற்றின மகிமையை வந்து சொல்லி கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.